தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஆய்வாளர்களில் எழுத்தாளர்களில் ஒருவர், வரலாற்று பேராசிரியர், திருநெல்வேலி மாதித்தா இந்து கல்லூரியினுடைய பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருப்பவர், தந்தை பெரியாரும் தாழ்த்தப்பட்டோரும் என்கிற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய ஆய்வை மேற்கொண்டு அதனுடைய ஒரு சிறு பகுதியை நீடாமங்கலம் சாதிய கொடுமையும் திராவிட இயக்கமும் என்கிற தலைப்பில் புத்தகமாக வெளியிட்டிருக்கக்கூடியவர் ஏ என் சட்டநாதன் அவர்களுடைய தன் வரலாற்று நூலை ஒரு சூத்திரனின் கதை என்கிற பெயரில் தமிழில் மொழியாக்கம் செய்தவர்களில் ஒருவர் பேராசிரியர் முனைவர் ஆ திருநீலகண்டன் அவர்களை நம்முடைய Arivuchudar தொலைக்காட்சிக்காக இப்போது நாம் சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கை அப்படின்னு எடுக்கும்போது வந்து ஜாதிகளுக்கு எதிராக, வர்ணாசிரமத்திற்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக தான் அடிப்படையா இருக்கு. தத்துவ ரீதியாக, கொள்கை ரீதியாக ஜாதி எதிர்ப்பு என்பதை நம்மால் தெளிவாக அதில் பார்க்க முடிகிறது. வரலாற்று ரீதியாக பார்க்கிற போது திராவிட இயக்கத்தினுடைய ஜாதி எதிர்ப்பு என்பது எப்படி இருந்தது?
திராவிட இயக்கம் அப்படிங்கிறது திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள்ல முக்கியமானது வந்து சாதிய வர்ணாசிரம எதிர்ப்பு. சாதி ஒழிப்பு அப்படிங்கிறத வந்து அது பெரியார் வாழ்நாள் முழுக்க பயன்படுத்திய ஒரு வார்த்தை. சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது வந்து நாம வந்து ஒரு திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றின் ஊடாக அதை புரிஞ்சுக்கணும். அது வந்து அது ஒரு தனி பொருள் என்பதாகவும் அந்த பொருளை வந்து அப்புறப்படுத்துவது என்பதாகவும் அதை புரிந்து கொள்ள முடியாது. அது வந்து சமூகத்தினுடைய வடிவமா இருக்குது, சமூகத்தினுடைய உள்ளடக்கமா இருக்குது, அது பண்பாடா இருக்குது, தத்துவமா இருக்குது, வழிபாடா இருக்குது, சமூக நடைமுறையா இருக்குது. அப்படிங்கும்போது சாதி ஒழிப்புங்கிற அந்த சொல்லாடலை வந்து நாம் இன்னும் வந்து கொஞ்சம் திராவிட இயக்கத்துடைய வரலாற்றுக்குள்ள இறங்கி அதை பார்க்க வேண்டியது. முதல்ல வந்து திராவிட இயக்கம் சாதிகளுக்கு இடையில, முக்கியமாக பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு இடையில ஒரு உடைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
கருத்தியல் ரீதியான உழைப்பு, பிறகு அது நடைமுறைக்கு மாறுது. ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் ஒரு முற்போக்கு அணியினரை வென்றெடுத்து அது வெளியே கொண்டு வந்திருக்கு. ஏற்கனவே வந்து சாதி பெருமை பேசுகிறவர்கள், ஆண்ட பரம்பரை பெருமை, வீர பரம்பரை பெருமை, எங்களுடைய சாதி வந்து அந்த இறைவனோடு தொடர்புடையது, எங்கள் சாதி அந்த மன்னருடைய வழி வந்தது என்பதெல்லாம் வந்து சாதிய நம்பிக்கை, சாதிய மூட நம்பிக்கை வழி வழியாக சாதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் நம்பி நம்பக்கூடிய, அதன்படியே நடந்து வரக்கூடிய விஷயங்கள். இப்ப இதுல திராவிட இயக்க கொள்கைகள் உள்ள சாதிகளுக்குள்ளே பாய்கின்ற பொழுது அந்த ஒவ்வொரு சாதியிலிருந்தும் ஒரு முற்போக்கான அணியை அது வென்றெடுக்கின்றது. அந்த அணியினுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பது வேறு செய்தி. ஆனால் ஒரு அணியை வென்றெடுக்கிறது, வென்றெடுத்து அவர்களை கொண்டே அந்த சாதியவாதிகளிடம் பேச வைக்கின்றது. ஒரு உதாரணம் தான், இப்போ வந்து சாதிகளுக்கு இடையில வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதி, ஒரு ஆதிக்க சாதிகள் இடையில வந்து ஒரு உரையாடல் நடக்கும் பொழுது, நாம ஆண்ட பரம்பரை, நாம வீர பரம்பரை, நாம வந்து ஆஹ் இந்த கடவுளுடைய வழி வந்தவங்க, இந்த வேந்தருடைய மன்னருடைய வழி வந்தவங்க என்று சொல்லும் பொழுது, ஆஹ் என்னப்பா வந்து இந்த பையன் என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், சாதிக்கு எதிராக பேசுறானப்பான்னு அந்த சமூகத்துக்குள்ளேயே வந்து உரையாடல்களை நாம் கேட்கிறோம். இப்ப என்னன்னா, இந்த திராவிட இயக்க கொள்கை தாக்கம் பெற்றவர்கள் அப்படியான உரையாடல்கள் வரும் பொழுது எல்லாம் சரிதாங்க, நீங்க ஆண்ட பரம்பரை தான், வீர பரம்பரை தான், ஆஹ் அந்த அப்படி ஆஹ் திராவிட இயக்க கருத்துக்களின் தாக்கம் பெற்று ஆஹ் ஒரு முற்போக்கு அணியாக மாறிய அந்த சாதிக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் அந்த சாதியோடு, அந்த சாதியின் பழமைவாதிகளோடு அவர்கள் விவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஆஹ் அவர்களோடு பல நிலைகளை முரண்படுறாங்க. நீங்க வந்து உங்க சாதியில இந்தந்த முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்குதா, நீங்க சொல்ற அந்த பழைய பெருமைகளை வைத்து இந்த காலத்துக்கான முன்னேற்றங்களை நீங்க அடைய முடிஞ்சிருக்குதா, கல்வியில, அறிவியல்ல, வேலை வாய்ப்புல, அரசியல்ல, பொருளாதார வளர்ச்சியில, தொழில் வளர்ச்சியில இப்படி வளர முடிஞ்சிருக்குதா என்று சொல்லும்போது அவர்கள்ட்ட ஒரு மௌனம் வருது. அப்போ எங்க பக்கத்துக்கு வாங்க, இதெல்லாம் நோக்கி நம்ம சாதிகள் வளரணும்னு சொன்னா நம்ம வந்து இடஒதுக்கீட்டுக்கு போராடணும், உரிமைகளுக்காக போராடணும், சமூக நடைமுறை உரிமைகளுக்காக போராடணும், கல்வி உரிமைக்காக போராடணும், பொருளாதார உரிமைகளுக்காக போராடணும் என்று அவர்கள் வந்து சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு அவர்கள் சொல்வதற்கான ஒரு கருத்துக்களுடைய நியாயப்பாடு வந்து அங்க பதிவாகுது. இது வந்து எனக்கு நான் என்னுடைய கணிப்புப்படி பெரும்பாலான பிற்படுத்தப்பட்ட சாதிகள், முக்கியமாக வந்து பெருங்கொண்ட பிற்படுத்தப்பட்ட சாதிகள் எல்லாவற்றிலும் இந்த முற்போக்கு அணி உருவாகி இருக்கின்றது. அது அந்த விவாதங்களை நடத்த தொடங்கி இருக்கின்றது என்று நான் பார்க்கிறேன். இது வந்து இந்தியாவில் வந்து பல இடங்களில் வந்து நடைபெறாத ஒரு விஷயம். அதாவது பிராமணியத்தை அல்லது வர்ணாசிரம தர்மத்தை, சாதியத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட சாதியினர் தான். அதை உருவாக்கியவர்கள்ங்கிற இடத்துல பிராமணர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் வந்து சமூக நடைமுறைக்கு கொண்டு வருபவர்கள் பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட மக்கள். அந்த நடைமுறைக்கு கருத்தியல் பின்னணியாக விளங்குபவர்கள் பிராமணருடைய வாழ்க்கையும் பிராமணருடைய இருத்தலும், பிராமணர்கள் பிராமணர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பது, பிராமணர்கள் பிராமணர்களாக அவர்களுடைய சடங்குகளோடு அவர்களுடைய தத்துவங்களோடு அவர்களுடைய வாழ்விலே நகர்த்தி நடத்தி கொண்டிருப்பது தான் அந்த இந்த சாதிய நடைமுறைக்கான ஒரு கருத்தியல் பின்புலம். அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அதை வந்து நடைமுறையில அதனுடைய பாதிப்பை வந்து ஏற்படுத்துகிறவர்கள், அதனுடைய தாக்கத்துக்கு ஆளாகி பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஊடாகத்தான் அது நடக்குது. அப்படிங்கும்போது இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில இப்படி ஒரு முற்போக்கான அணியை பெருங்கொண்ட சாதிகள் மத்தியில திராவிட இயக்கம் உருவாக்கியிருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு பார்க்கும்பொழுது திராவிட இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, நாம வந்து அதை ரொம்ப விரிவாகவும் ஆழமாகவும் புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு. dravidam என்கிற அந்த தலைப்பை கட்சிகளினுடைய இயக்கங்களுடைய தலைப்பாக போட்டிருக்கக்கூடிய இயக்கங்களை மட்டும்தான் நம்ம வந்து திராவிட இயக்கம்ங்கிற புரிதல் வந்து இருக்கு. ஆனால் அவ்வளவு சுருக்கி வந்து திராவிட இயக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல இந்த பெருங்கொண்ட பிற்படுத்தப்பட்ட சாதிகள், பெருங்கொண்ட எண்ணிக்கையிலான பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இன்னும் பல எண்ணிக்கையில் சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய சாதிகளாக இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட பிற்படுத்தப்பட்ட சாதிகள் மத்தியில உருவான இந்த முற்போக்கு அணியினர் அவர்கள் வந்து அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்றாங்க.
அவர்கள் வந்து சமூக ரீதியாக மேலே எழுவதற்கான அமைப்புகளை உருவாக்குகிறார்கள். ஆரம்ப காலத்துல, அதாவது நான் சொல்றது ஆரம்ப காலம் சொல்றது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி, இருபதாம் நூற்றாண்டுடைய முற்பகுதி, இதைத்தான் நான் ஆரம்ப காலம் சொல்றேன். இது பற்றி வந்து ஆய்வாளர்கள் சுந்தரலிங்கம் போன்றவர்கள், யூஜின் இர்ஷிக் போன்றவர்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதிகளை வந்து இந்த மாதிரி வந்து பல்வேறு பிற்படுத்தப்பட்ட சாதிகளையும் தாழ்த்தப்பட்ட சாதிகளையும் ஒரு சமூக எழுச்சிக்கான, சமூக முன்னேற்றத்திற்கான, அடக்கப்பட்டு கிடந்த நிலையிலிருந்து மேலே எந்திக்கணும், கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக மேலே எந்திக்கணுங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். இந்த உணர்வு எப்படி ஏற்படுது இந்த சாதிகள்கிட்ட? அது வரைக்கும் ஏற்படாத இந்த உணர்வு எப்படி ஏற்படுது அப்படின்னு சொன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல, பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில இருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கம் வரைக்கும் உள்ள காலகட்டத்துல வெள்ளையர்களுடைய ஆட்சி, ஆங்கிலேயருடைய ஆட்சி இந்தியாவில் வந்து முழுமை பெற்று விட்டது. முழுமை பெற்று அவர்கள் ஒரு அரசு அதிகாரமாக நிலை பெற்று விட்டார்கள். இப்ப பாரம்பரியமாக இந்தியாவில் இருந்த ஆதிக்க சாதியான பிராமணர்கள், அரசர்களுக்கு நெரு நெருக்கமாக இருந்த பிராமணர்கள், அரசு அதிகாரத்தோடு பின்னி பிணைந்த பிராமணர்கள் வந்து ஆங்கிலேயர் தரப்புல ஒரு நவீன அரசு அதிகாரம் உருவாகின்ற பொழுது அந்த அரசு அதிகாரத்திலையும் பங்கு வகிக்க தொடங்குறாங்க. ஆங்கில கல்வியை படிக்கிறார்கள். ஒரு சில பிராமணர்கள் கிறிஸ்தவர்களாகவும் மதம் மாறுகின்றார்கள். இப்படி மேற்கத்திய நடைமுறைகளுக்கு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து ஆங்கிலேயரோடு நெருக்கமாக ஆகின்றார்கள். ஆங்கிலேயருக்கு ஆங்கிலேயருடைய அரசு பணிகளில் முக்கிய பதவிகளை வர்றாங்க. அரசு செயலாளர்களாக, மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக சில இடங்கள்ல, சில இடங்கள்ல வந்து ஜட்ஜுகளாக, சில இடங்கள்ல மாவட்ட துணை ஆட்சியர்களாக, இப்படி முக்கியமான கவர்னருடைய கவுன்சில் உறுப்பினர்களாக, இப்படி முக்கியமான இடங்களுக்கெல்லாம் அவங்க வர்றாங்க. மருத்துவர்களாக வர்றாங்க, பொறியாளர்களாக வர்றாங்க. இந்த இதனுடைய இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா, அவர்கள் இந்த அரசு அதிகாரத்தோடு இந்த மாதிரியான முறைகளில் வந்து அவர்கள் நெருக்கமான உடனே அதனுடைய விளைவாக என்ன பண்றாங்கன்னா, அவர்களுடைய ரெண்டாயிரம் ஆண்டு கால ஆதிக்கத்தை அவர்கள் வந்து மீளவும் புதுப்பித்துக் கொள்கிறார்கள் இந்த நவீன காலத்துக்கு தகுந்தபடி. ஏனென்றால் ஐரோப்பியர்களின் வருகையோடு இங்கே வந்து ஒரு நவீன காலம் உருவாகின்றது.
இந்த நவீன கால அரசு தன்மைக்கு ஏற்றவாறு, நவீன கால சமூக தன்மைக்கு ஏற்றவாறு அவர்கள் தங்களுடைய பாரம்பரியமான அந்த சமூக பண்பாட்டு ஆதிக்கத்தை வந்து அவர்கள் புதுப்பித்துக் கொள்கிறார்கள். இதை வந்து பார்ப்பனர் அல்லாத மக்கள், பார்ப்பனர் அல்லாதவருடைய உயர் சாதியிலிருந்து பார்ப்பனர் அல்லாதவருடைய அடித்தள சாதிகள் வரைக்கும் உள்ள மக்கள் இதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நாமளும் மேலே எந்திக்கணும், இந்த நிலைகளுக்கெல்லாம் வரணுங்கிற ஒரு ஆசை வருது. அது இயல்பானது. அவர்களும் வந்து ஆங்கில கல்வியை படிக்க தொடங்குகின்றார்கள். அவர்களும் பல்வேறு சமூக அமைப்புகளை உருவாக்குகின்றார்கள். இந்த சமூக அமைப்புகள் எல்லாமே வந்து அந்த நேரத்துல பதினெட்டாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியை பொறுத்த அளவுக்கு இந்த சமூக அமைப்புகள் எல்லாமே வந்து முக்கியமாக பார்ப்பனர் அல்லாதாரால் சமூக வளர்ச்சிக்காக எழுச்சிக்காக உருவாக்கப்பட்ட சமூக அமைப்புகள் எல்லாமே வந்து பெரும்பாலும் அவர்களுடைய சாதியின் பேரெல்லாம் இருக்கு. அன்றைய நிலையில் அதான் இயல்பு. ஏன்னால் அன்றைக்கு வந்து ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தை தாண்டி அவன் பொது வாழ்க்கை என்று காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் சாதிகளை தான் எடுத்து வைக்கணும். இதுதான் அன்றைக்கு உள்ள சூழ்நிலை. என்றால் அவனுக்கென்று வேறு அரசியல் அமைப்புகளோ வேறு ஆஹ் சமூக அமைப்புகளோ இது வந்து கிடையாது. அப்ப சாதிங்கிற அடிப்படையில் தான் அவர்கள் மேலே எழுகின்றார்கள். சாதிங்கிற அமைப்புல அமைப்பாகிறாங்க. அந்த அமைப்பின் மூலமாக மேலே எந்திக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. நாங்கள் வந்து படிக்கணும், நாங்கள் சமூகத்தில் எங்களுக்கு என்னென்ன உரிமைகள்லாம் வேணும், எங்களுக்கு என்னென்ன பொருளாதார வசதிகள் வேணும், மருத்துவ வசதிகள் வேணும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அது சாதி அடிப்படையில் வைக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு நிலை வருகின்ற பொழுது இப்படியான அந்த எழுச்சியை ஆஹ் திராவிட இயக்கம் வரவில் வைக்கின்றது, கணக்கில் கொள்கின்றது. இதுதான் இயல்பு என்று அது உணர்கின்றது. இப்படிப்பட்ட பிராமணர் அல்லாத பார்ப்பனர் அல்லாத சாதியிலிருந்து ஏற்படக்கூடிய இந்த எழுச்சிகளை எல்லாம் வந்து ஒருங்கிணைத்து, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த ஒவ்வொரு சமூகத்திலும் உருவாகக்கூடிய அந்த முற்போக்கு அணியினர் இந்த எழுச்சியில முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இந்த எழுச்சியெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த எழுச்சிக்கு ஒரு தளமாக அமைகின்றது. இந்த எழுச்சிக்கு ஒரு கருத்தியல், ஒரு மொத்தமான ஒரு கருத்தியல் பின்புலத்தை கொடுக்கின்றது. இந்த எழுச்சியை மேலும் மேலும் முற்போக்கான ஒரு திசையிலே நகர்த்தி கொண்டு போகின்றது. பார்ப்பனர் அல்லாத மக்களுடைய, பார்ப்பனர் அல்லாத சாதிகளுடைய சாதிகளிலிருந்து எழக்கூடிய சமூக எழுச்சியை மேலும் மேலும் முற்போக்கான திசை வழியிலே நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு கருத்தியலையும் இயக்கத்தையும் தான் நாம் வந்து திராவிட இயக்கம் சொல்றோம். அப்போ இதனுடைய தாக்கம் பெறாத அமைப்புகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து கிடையாது.
இதற்கு நேர்மாறாக ஒரு போக்கு ஏற்படுகின்றது. அந்த போக்கு எப்படின்னு சொன்னா அது வந்து தேசிய அடையாளத்தோடும் தேசிய அரசியலோடும் தன்னை இணைத்து கொண்டதாக அந்த போக்கை நாம் பார்க்க முடியும். ஆஹ் உதாரணமா வந்து பார்ப்பன மக்கள் மத்தியிலே இப்படியான ஒரு முன்னேற்றம், ஆஹ் ஆங்கில கல்வியை பயின்று மேற்கத்திய நடைமுறைகளுக்கு வந்து அதன் ஊடாக அவர்கள் ஒரு முன்னேற்றத்தை அடைந்தார்கள். அரசு அதிகாரத்தோடு அவர்கள் நெருக்கமாக தொடர்புக்கு வந்தார்கள், நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த போக்கினுடைய எதிர்வினையாகத்தான் இங்கே வந்து பார்ப்பன அல்லாத மக்களுடைய இந்த எழுச்சி ஏற்படுது. இப்ப என்ன ஆகுதுன்னா, பார்ப்பன மக்கள் எங்களுக்கும் அரசு வேலை வேணும், நாங்களும் படிச்சிருக்கிறோம், எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்ற பொழுது, இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்ற பொழுது ஆங்கில அரசு அதை ஒத்துக்கிடுது. நமக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு எங்க கொடுத்துருவோம்னு சொல்லி அவங்களுக்கும் பார்ப்பன மக்களுக்கும் அந்த இடஒதுக்கீட்டை ஆஹ் சமூக உரிமைகளை கொடுக்க தொடங்குகின்றார்கள். இப்ப இதை பார்க்கும் பொழுது இந்த நிலைக்கு அவர்கள் எனவே பார்ப்பன மக்களையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து அரசு நிலைகளுக்கு, நீதித்துறைக்கு, நிர்வாகத்துறைக்கு, சட்டத்துறைக்கு வர்றாங்க, அரசு நிறுவனங்களுக்கு வர்றாங்க, மருத்துவர்களாக, மற்ற பொறியாளர்களாக, பேராசிரியர்களாக வர தொடங்குறாங்க. ஆங்கில அரசோடு த அணுக்கமாக இருந்து கொண்டு ஏற்கனவே அந்த நிலையில இருக்கக்கூடிய ஆங்கிலேய பார்ப்பனர்களுக்கு வந்து இந்த இந்த இவர்களுடைய எழுச்சி ஒரு ஒரு எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்துகின்றது. தங்களுடைய அந்த சமூக உயர்வை நம்ம வந்து புதுப்பிச்சுக்கிட்டோம், இவங்க அதுக்கும் வந்து ஒரு சவால் மாதிரி வந்து பக்கத்துல உட்கார்றாங்க, நம்ம கூட சமமா இருக்கிறாங்க. ஆஹ் நேரடியாக அவங்கள ஒன்றும் சொல்றதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. ஏனென்றால் அவர்களும் அரசு அதிகாரிகள்ங்கிறாங்க, அவங்களும் பொறியாளருங்கிறாங்க, அவங்களும் மருத்துவருங்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு எரிச்சல் வந்து பார்ப்பன சமூகத்தில் ஏற்படும் பொழுது அவங்கள வந்து அவங்கள ஒரு பகுதியினர் ஆஹ் அரசு ஒரு ஒரு நிலையில அரசு அதிகாரத்துடன் நெருக்கமாக இருக்கிறார்கள். இன்னொரு அதிலேயே ஒரு பகுதியினர் வந்து இப்படி இந்த மாதிரியான பார்ப்பனல்லாத மக்களுடைய சமூக எழுச்சினால் எரிச்சல் அடைந்தவர்கள் அவர்கள் வந்து இந்த இந்த நிலைக்கு காரணம் ஆங்கில அரசு தானே, இவர்களுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் ஆங்கில அரசு ஒரு முக்கியமான காரணம் தானேன்னு சொல்லிட்டு ஆங்கில அரசின் மேல அவர்களுக்கு கோபம் திரும்புகின்றது. அதற்கு ஒரு தேசிய அடையாளத்தை கொடுக்கின்றார்கள், அதற்கு ஒரு அரசியல் வடிவத்தை கொடுக்கின்றார்கள். ஆங்கில அரசை எதிர்த்து அவர்கள் வந்து இயக்கங்களை தொடங்குகின்றார்கள். பெரியாருடைய பெரியாருடைய கணிப்புப்படி அவர் சொல்லுகிறார், இந்த அரசியல் இயக்கத்தை தான் நீங்கள் வந்து விடுதலை இயக்கம் என்று புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் அவர் சொல்றார். அவருடைய நீண்ட கால அரசியல் அனுபவத்துல அவர் காங்கிரஸ் கட்சியில இருந்தவர். இதுக்கு வந்து ஒரு என்ன பெரியாருடைய கூற்றுக்கான நியாயப்பாட்டை நம்ம எங்க பார்க்க முடியுதுன்னா, இந்த தேசிய இயக்கங்கள் தேசிய இயக்கங்கள்ங்கிற போர்வையில நடைபெற்ற அந்த மேட்டுக்குடியினருடைய இயக்கங்கள் வந்து பார்ப்பனல்லாத சாதி அடையாளங்களோடு பார்ப்பனல்லாத மக்கள் மேலே எழுவதை அவர்கள் எப்படி பார்த்தார்கள் என்பதை கொண்டு பெரியாருடைய இந்த கூற்றை நாம் வந்து புரிந்து கொள்ள முடியுது. அவர்கள் வந்து பார்ப்பனல்லாத மக்களுடைய இந்த சாதி அடையாளத்தோடு மேலே எழும்புகின்ற இந்த சமூக எழுச்சியை அவர்கள் ஆஹ் தேசியத்துக்கு எதிரானது என்று அடையாளப்படுத்தினார். நாட்டு விடுதலைக்கு எதிரானது, தேசியத்துக்கு எதிரானது என்று அடையாளப்படுத்தினார். அப்போதுதான் வந்து பெரியாருடைய அந்த கூற்றை நாம் வந்து தேசிய இயக்கம் என்ற பொருளில் நடைபெறுவது என்பது வந்து ஒரு சாதி ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு அரசியல் முயற்சி என்கிற புரிதலுக்கு நாம் வந்து வர முடிகிறது. ஆஹ் இதுதான் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. ஆஹ் எனவே இந்த திராவிட இயக்கம் என்பது இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த சாதிகளின் ஊடாக அது உருவாக்கிய முற்போக்கு ஆஹ் அணியினரை ஒன்று திரட்டி அதை வந்து மேலும் மேலும் முற்போக்கான திசையில நகர்த்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு போக்கை தான் நம்ம திராவிட இயக்கம்னு சொன்னோம்.